கொழும்பிலிருந்து வெளியேற்றப்பட்ட மஹிந்தவிற்கு தங்காலையில் பெரும் வரவேற்பு. மஹிந்தவிற்கு கொழும்பில் வீடு வழங்க நால்வர் விருப்பம். அவர்களில் ஒருவர் தமிழர். அபிவிருத்தி தேவைகளை அடையாளம் கண்டு பொதுவான அபிவிருத்தி திட்டத்தை தயாரிக்குக. மாகாண ஆளுநர்களுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல். அமெரிக்க குழுவினர் நேற்று ஜனாதிபதி அனுரவுடன் சந்திப்பு. அரசியலுக்கு இன்னும் குட் பை கூறவில்லை, தற்போதைய நிலைமையை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றேன் என்கிறார் சமல். ஏமன் மீது இஸ்ரேல் தாக்குதல், முப்பத்தி ஐந்து பேர் பலி, நூற்று முப்பது பேர் காயம். கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசு இல்லத்திலிருந்து நேற்று மதியம் வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஹம்பாந்தோட்டை தங்காலையில் அமைந்துள்ள தனது சொந்த இல்லத்திற்கு நேற்று மாலை சென்றடைந்துள்ளார். அங்கு மஹிந்தவை அவரது ஆதரவாளர்களும் பெருமளவில் கூடி வரவேற்பளித்தார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய உரித்துரிமைகளை நீக்குவதற்குரிய சட்டம் மூலம் நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனை சபாநாயகர் உடனே சான்றுரைப்படுத்தியதால் சட்டம் நேற்று முன்தினம் தொடக்கம் அமுலுக்கு வந்தது. இதனையடுத்து கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசு இல்லத்திலிருந்து நேற்று மஹிந்த ராஜபக்ஷ வெளியேறினார். இதேவேளை தமது பயணத்தை ஆரம்பித்த ஹம்பாந்தோட்டை தங்காலையில் மீண்டும் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்ல தமது தந்தை தங்காலைக்கு வந்துள்ளார் என்று மஹிந்த ராஜபக்ஷவின் மூத்த புதல்வராக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தாய்நாட்டின் மக்கள் மீது அவர் கொண்டுள்ள உணர்திறன் மற்றும் மக்கள் அவர் மீது கொண்டுள்ள அன்பு மற்றும் ஆசீர்வாதங்கள் அவரது சொத்துக்கள் என தான் நம்புவதாகவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இன்றும் நாளையும் எதிர்காலத்திலும் அசைக்க முடியாத தலைமையை மஹிந்த ராஜபக்ஷ கொண்டுள்ளார் என்றும் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு கொழும்பில் வீடு வழங்க நான்கு பேர் ஏற்கனவே முன்வந்துள்ளதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். அந்த நான்கு வீடுகளில் ஒன்றை பார்வையிட வருமாறு மஹிந்த ராஜபக்ஷவிற்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதும் அவர் அங்கு சென்று பார்வையிடவில்லை என்றும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன கூறியுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வீடு வழங்க முன்வந்தோரில் தமிழர் ஒருவரும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ கொழும்புக்கு திரும்புவது குறித்து எதனையும் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் தங்காலையில் அமைந்துள்ள தனது இல்லத்தில் சிறிது காலம் தங்குவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தேவைப்படும் போது கொழும்புக்கு திரும்புவார் என்றும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன மேலும் தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்துவதில் மத்திய அரசு மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் சிறந்த ஒருங்கிணைப்புடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake வலியுறுத்தியுள்ளார். அரசியல் அதிகாரம் தமது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக உள்ளூராட்சி நிறுவனங்களை பயன்படுத்தும் கலாச்சாரம் தற்போதைய அரசின் கீழ் முடிவுக்கு வந்துள்ளது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான தேசிய திட்டத்தை நோக்கி செல்வதற்கு பதிலாக மத்திய அரசு மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் இணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்துவதில் மத்திய அரசுக்கும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் அடிப்படையில் செயற்படுத்தப்பட்ட திட்டங்களை மீளவும் செய்வதற்காகவும் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி anurakumara dissanayake இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். கல்வி, சுகாதாரம் மற்றும் நெடுஞ்சாலைகள் போன்ற துறைகளுடன் தொடர்புடைய அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்துவதில் மத்திய அரசிற்கும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள சிக்கலான சூழ்நிலைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் அது தொடர்பான தீர்வுகள் மற்றும் முன்மொழிவுகளும் இங்கு ஆராயப்பட்டன. வெளிநாட்டு கடன்கள் மற்றும் உதவிகளின் கீழ் நாட்டிற்கு கிடைக்கும் திட்டங்களை செயற்படுத்துவதில் விசேட திட்ட அலுவலகங்களை நிறுவுவதற்கு பதிலாக தற்போதுள்ள நிர்வாக கட்டமைப்புகள் செயற்பட்டு குறிப்பிட்ட நேரத்திற்குள் தொடர்புடைய திட்டங்களை நிறைவு செய்து மக்களுக்கு நன்மைகளை வழங்குமாறு மாகாண ஆளுநர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். பாடசாலை கட்டமைப்பை நெறிப்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. வலய மட்டத்தில் ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் சென்று அவற்றை நெருக்கமாக ஆராய்ந்து அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வியை வழங்குவதற்கான சிறந்த தீர்வை முன்வைக்குமாறு ஜனாதிபதி anurakumara dissanayake அதிகாரிகளுக்கு மேலும் அறிவுறுத்தியுள்ளார். மாகாண ஆளுநர்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரிய பெரும, பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டாரு, சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர்கள் ரசல் அபோன்சு, கபில ஜனக பண்டார அமைச்சின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் நிதி அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் இணைந்து கொண்டனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக குழுவினர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anurakumara dissanayake வை சந்தித்து கலந்துரையாடினர். இலங்கையிலிருந்து அமெரிக்க இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீதான தீர்வை வரி குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை அரசால் நியமிக்கப்பட்ட குழுவை பாராட்டிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழு இலங்கை இதுவரை அடைந்துள்ள பொருளாதார முன்னேற்றத்தை பாராட்டியது. இதுவரையிலான இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் வழங்கிய ஆதரவு மற்றும் எதிர்காலத்தில் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்படுத்தப்படவுள்ள வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை என்பது மீண்டு வரும் ஒரு சிறிய பொருளாதாரத்துடன் கூடிய நாடு என்பதையும் சிறியதொரு வெளிப்புற தாக்கம் கூட இலங்கையின் மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் ஜனாதிபதி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்த பேச்சுக்கள் தொடர வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அனைத்து தீர்மானங்களிலும் ஒருபோதும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவை வலுப்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்துவது முக்கியம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்க தூதுவர் ஜோரி சங், அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக பணிப்பாளர்கள் எமிலி எஸ்பி, உதவி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பிரெண்டன் லிஞ்ச், இலங்கைக்கான அமெரிக்க தூதரக பொருளாதார மற்றும் வணிக அதிகாரி டேனியல் லியாக்ஷன் மற்றும் அரசியல் பொருளாதார ஆலோசகர் அந்தனி வியனோட் ஆகியோர் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தியதோடு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஜூலங்கமு மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கே ஏ விமலேந்திர ராஜா ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். நான் அரசியலிலிருந்து ஓய்வு பெறவில்லை, தற்போது நடப்பவற்றை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றேன். இவ்வாறு முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியலுக்குள் வந்துவிட்டால் அதனை கைவிட முடியாது. நான் இன்னும் ஓய்வு பெறவில்லை, தற்போது நடப்பவற்றை அவதானித்து வருகின்றேன். எமக்கு மக்கள் ஆதரவு உள்ளதா என்பதை தேர்தலில் போட்டியிட்டே கண்டறிய முடியும் என்று ஊடகங்களிடம் அவர் கூறினார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சமல் ராஜபக்ஷ போட்டியிடவில்லை. அவரது மகன் சசீந்திர ராஜபக்ஷ போட்டியிட்டு மண் கவ்வினார். பல மாதங்களுக்கு பிறகு பொது வெளிக்கு வந்து சமல் ராஜபக்ஷவிடம் அரசியல் நடவடிக்கை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிரணி உறுப்பினர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் சபாநாயகர் தனது நிலைப்பாட்டை நேற்று முன்தினம் புதன்கிழமை சபையில் தெளிவுபடுத்திய பின்னரே அவருக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் தற்போதுதான் முதன்முறையாக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தில் உபஜனாதிபதிக்கு எதிராக கூட இவ்வாறு நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. எனவே நாடாளுமன்றத்தில் எதிரணிகளின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர நேரிடும். ஆகவே தனது முடிவை சபாநாயகர் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி வலியுறுத்தியுள்ளார்.
நாட்டில் உள்ள முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றனர். ஆனால் இன்று அவர்கள் சாதாரண பிரஜைகளாக்கப்பட்டுள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கியுள்ள ஆணையை நாம் மதிக்கின்றோம். வரலாற்றில் மன்னர் ஆட்சி காலத்தில் சாகும் வரை அவர்களின் ஆட்சியில் இருந்தார்கள். அதன் பின்னர் படிப்படியாக அந்த முறைமைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நடைமுறையில் உள்ளது. ஆனாலும் சகல நாடுகளிலும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளும் மரியாதையும் அவ்வாறே உள்ளன. எவ்வாறிருப்பினும் தற்போது இந்த அரசாங்கத்தால் அந்த உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உத்தியோகபூர்வ வாகனங்கள் இல்லை. அதேவேளை பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. அமைச்சரவை அமைச்சாளர்களுக்குள்ள பாதுகாப்பினை பெற்றுக் கொள்வதற்கு கூட அவர்களுக்கு சட்ட ரீதியான உரிமை இல்லை. எனவே இன்று அவர்கள் சாதாரண பிரஜைகளாக்கப்பட்டுள்ளனர். சமூகத்தின் மீதுள்ள கோபத்தால் உருவாக்கப்பட்டதே இந்த அரசாங்கமாகும். மே மாதம் கலவரத்தின் போது தேசிய சொத்துக்களை சேதப்படுத்திய பலரும் இன்று அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகிக்கின்றனர். அவர்களில் முதன்மையானவர்களும் தற்போதைய சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க, விவசாய அமைச்சர் லால்காந்த், வர்த்தக பிரதி அமைச்சரும் சுனில் ஹந்துன்னெத்தி ஆகியோரும் இந்த பட்டியலில் உள்ளடங்குகின்றனர். அன்று இவர்கள் பாராளுமன்றத்தையும் கைப்பற்றியிருந்தால் என்னவாக இருக்கும்? இன்று நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள நிலைமை அன்று இலங்கையில் ஏற்பட்டிருக்கும். நேபாளத்தில் ஜனநாயக ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கம்யூனிஸ்ட் ஆட்சி இடம்பெற்றது. இன்று அந்த ஆட்சிக்கு எதிராகவே மக்கள் வீதிக்கு இறங்கியுள்ளனர். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இலங்கைக்கு அவ்வாறான நிலைமையை ஏற்படுத்துவதை தடுத்தார். நாட்டில் உள்ள முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றனர். அவர்கள் இன்று கைவிடப்பட்டுள்ளமையை கவலைக்குரியதாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டவர்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட தகவலுக்கு அமைய கம்பகா பகுதியில் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் மல்லாவி பாலிநகர் பகுதியில் இராணுவ அதிகாரி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் சபை ஒத்திவைப்பு வேளையின் போது நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கு தொடர்பில் ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார முன்வைத்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் போது, இந்த நாட்டிற்குள் வரும் போது அவர்களை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்வதற்கு விசேட வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ள ஐநூற்று ஐம்பத்தி ஆறு பேரை தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்கு விசேட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டில் ஏதேனும் பகுதியில் குற்ற செயல்கள் இடம்பெற்றால் துரிதகரமாக செயற்படுவதற்கு சகல போலீஸ் நிலையங்களிலும் பொறுப்பு அதிகாரிகள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு தரப்பினரை ஒன்றிணைந்து வாட்ஸ்அப் செயலி ஊடாக விசேட குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள், சோதனை சாவடிகள் போடப்பட்டு வாகனங்கள் பரிசோதிக்கப்படுகின்றன.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ள வெளிநாடுகளில் பதுங்கியுள்ளவர்களை கைது செய்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. எழுபத்தி இரண்டு பேருக்கு எதிராக சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைவாகவே அண்மையில் இந்தோனேஷியாவில் பிரதான நிலை போதைப்பொருள் வர்த்தகர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் இதுவரையான காலப்பகுதியில் வெளிநாடுகளிலிருந்து பதினோரு சிவப்பு பிடியாணை ஊடாக கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் நூற்று ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் பதிவாகியுள்ளதுடன் இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய முப்பத்தி நான்கு துப்பாக்கிதாரிகளும் ஒத்தாசை வழங்கியவர்கள் உட்பட முன்னூற்று இருபத்தி இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் ஐம்பத்தி எட்டு உட்பட ஆயிரத்தி அறுநூற்று தொன்னூற்றி எட்டு துப்பாக்கி மற்றும் ஏனைய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பாதாள குழுக்களின் உறுப்பினர்கள் Dubai, Italy, France, Switzerland, Canada, India உள்ளிட்ட நாடுகளில் ரகசியமான முறையில் பதுங்கியுள்ளனர். இவர்களை கைது செய்வதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு அமைச்சர் வெளிவிவகாரத்துறை அமைச்சு கூட்டாக இணைந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களுக்கும் கடந்த கால அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்புண்டு என்பது குற்றப்புலனாய்வு பிரிவின் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்குரிய விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டுள்ளவர்களிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டவர்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட தகவலுக்கு அமைய கம்பகா பகுதியில் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் மல்லாவி பாலைநகர் பகுதியில் ராணுவ அதிகாரி ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகள் தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. பாதாள குழுக்களுடன் தொடர்புடையவரும் தப்பித்துச் செல்ல இடமளிக்க முடியாது என்றார். மக்கள் விடுதலை முன்னணியை மக்கள் கண்டுகொள்ளப் போவதில்லை. தேசிய மக்கள் சக்தியினருக்கும் வீதிக்கு இறங்க முடியாத நிலை ஏற்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய கணக்காய்வு சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் உரையாற்றுகையில், நேபாளம் நாட்டின் இன்றைய நிலையை பாருங்கள். ஜேவிபியினர் கூச்சலிடுவதை மக்கள் கண்டுகொள்ளப் போவதில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியினருக்கு வீதியில் இறங்கி போக முடியாதவாறு நிலைமை உருவாகும் என்பதை மாத்திரம் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அரசு செலவுகளை குறைத்துள்ளோம். அமைச்சுக்கான சம்பளம், பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் இரண்டில் ஒன்றையே பெறுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். சட்டம் இயற்றி முன்னாள் ஜனாதிபதிகளை அரச உத்தியோகபூர்வ இல்லங்களிலிருந்து வெளியேற்றியுள்ளீர்கள். இவ்வாறான செயற்பாடுகளினால் மக்களுக்கு என்ன பயன் கிடைத்துள்ளது? அமைச்சரவை அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் அமைச்சுக்கான சம்பளத்தையும் பெறுகின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளத்தையும் பெறுகின்றார்கள். இதுதான் உண்மை. பிரதி அமைச்சர் ஒருவரின் சம்பளம் விவரத்தை சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன். பேர் விவரங்களை பகிரங்கப்படுத்த போவதில்லை, ஏனெனில் அவர்களுக்கு குடும்பம் உள்ளது. நாங்கள் உங்களை போன்று குறுகிய மனநிலையில் வைராக்கியத்துடன் செயற்பட போவதில்லை என்றார்.
வவுனியா வெளிக்குளம் பகுதியில் உள்ள அனுமதியற்ற கட்டடம் ஒன்றிற்கு நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்ட நிலையில் அந்த தொகையை செலுத்த தேவையில்லை என நகர அபிவிருத்தி அதிகார சபை விலக்களிப்பு வழங்கியதாக வவுனியா மாநகர சபை அமர்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வவுனியா மாநகர சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சு காண்டிவன் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த முதல்வர் அந்த பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அனுமதி இல்லாமல் அமைக்கப்பட்ட கட்டடம் தொடர்பாக நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த தொகையை செலுத்த தேவையில்லை என நகர அபிவிருத்தி அதிகார சபையால் அந்த காலப்பகுதியில் விலக்களிப்பு வழங்கப்பட்டுள்ளது. எந்த அடிப்படையில் அது வழங்கப்பட்டது என கூறுமாறு மாநகர முதல்வர் என்ற வகையில் எனக்கு முறைப்பாடு கிடைக்கப் பெற்றுள்ளது. எனவே இது தொடர்பாக சபையின் கவனத்திற்கு கொண்டு வருவதுடன் சபை தீர்மானம் ஒன்றை எடுத்து இதனை ஆராய்வதற்கான நடவடிக்கையினை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதனை தொடர்பாக தீர்மானம் தேவையில்லை, நகர அபிவிருத்தி அதிகார சபையிடம் விளக்கம் ஒன்றை கோரி சபை முதல்வரை அடுத்த கட்ட செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம் என உறுப்பினர்களான முகமது முனவர் மற்றும் சு விஜயகுமார் ஆகியோர் தெரிவித்தனர். உரிய நபர் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு சென்றால் நாமும் போக முடியாது, எனவே முழுச்சபையும் இதற்கு பொறுப்பல்ல என்று உறுப்பினர் முனவர் இதன் போது தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக சபை முதல்வருக்கு குறித்த இரு உறுப்பினர்களுக்கும் இடையில் நீண்ட வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இந்த நிலையில் சபை தீர்மானமாக இல்லாமல் இந்த அடிப்படையில் இந்த கட்டண விலக்களிப்பு வழங்கப்பட்டது என்பது தொடர்பாக நகர அபிவிருத்தி அதிகார சபையிடம் விளக்கம் கோருவதற்கு முதல்வருக்கு சபை உறுப்பினர்களால் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. கட்டார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல்லா ரஹ்மான் பின் ஜாசிம் அல்தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கடுமையாக விமர்சித்துள்ளார். டோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை இஸ்ரேல் கொல்ல முயற்சித்தது காட்டுமிராண்டித்தனமானது என்று அவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதல் காசாவில் எஞ்சியிருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகள் தொடர்பில் இருந்த நம்பிக்கை அனைத்தையும் கொன்றுவிட்டது என்று அல்தானி சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் டோஹாவில் நடந்த தாக்குதல் அரசு பயங்கரவாதம் என்றும் கட்டார் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேபோல் இஸ்ரேலின் தாக்குதலில் ஹமாஸின் தலைமை பேச்சுவார்த்தையாளர் கொல்லப்படவில்லை என்றும் ஹமாஸ் கூறியுள்ள நிலையில் அவர் இருக்கும் இடம் குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த கட்டார் பிரதமர் அவர் தொடர்பில் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செயற்பட்டு வரும் நிலையில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து ஏமன் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். பாலஸ்தீனத்தின் காசா முனை மீதான இஸ்ரேலின் போரை கண்டித்து அந்த நாட்டின் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகின்றது. இந்த நிலையில் ஏமன் தலைநகர் சனா உட்பட பல பகுதிகளில் இஸ்ரேல் படையினர் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளனர். தலைநகர் சனாவில் உள்ள ராணுவ தலைமையகம், எரிபொருள் நிலையம் உள்ளிட்ட இடங்கள் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்று முப்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். சில நாட்களுக்கு முன் இஸ்ரேல் விமான நிலையம் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.